Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி ஒரு magic switch word தான் பார்க்க போகிறோம். படிப்பு, வேலை, ட்ரெஸ் என உங்கள் தனிப்பட்ட ஆசையை நிறைவேற்ற முடியாமல் மற்றவரின் சொல்படி நடப்பவரா நீங்கள்? இந்த மந்திர வார்த்தையை சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் மற்றவரின் தலையீடு இருக்காது, உங்கள் விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நினைக்கிறத அவங்க செஞ்சுக்கிறவே முடியாது. மற்றவரின் ஆசைக்காகத்தான் அவங்க வாழ வேண்டியது இருக்கும். அது கணவனாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்க விருப்பப்படி நம்ம வாழ்கிற மாதிரி இருக்கும். போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு அவங்க தான் சூஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு ஒரு ட்ரெஸ் பிடிச்சா கூட அவங்க வந்து இது வேணாம், நல்லா இருக்காது, இதை போட்டுக்க அப்படின்ற மாதிரி. படிப்பு, வேலை இந்த மாதிரி அடுத்தவர்களின் ஆசையை உங்கள் மேலே திணிக்கின்றார்களா? இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள். நிச்சயமாக அவங்க வந்து உங்கள் விஷயத்தில் தலையிடவே மாட்டாங்க. உங்களுடைய ஆசை கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைவேற்றி கொள்ளலாம். உங்கள் இந்த பிரபஞ்சமும் அந்த சுவிட்ச் வேர்டும் உங்கள் ஆசையை கண்டிப்பாக நிறைவேற்றும். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்கும் தனித்தனியாக ஆசைகள், விருப்பங்கள் வந்து இருக்கும். அது வந்து நீங்கள் படிப்பாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமே வந்து நமக்கென்று ஒரு ஆசை வந்து இருக்கும். ஆனால் சிலர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசைக்கு முன்னுரிமை கொடுக்காம அவங்களுடைய ஆசையை நம்ம மேலே திணிப்பாங்க. அது வந்து மற்ற விஷயங்களில் கூட அது வந்து சரின்னு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். எல்லா விஷயத்துலையுமே அப்படி நடந்தால் ஒரு சிலர் வீட்டிலலாம் அவங்க பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, அந்த அவங்க எடுத்து கொடுக்குறத தான் அவங்க வந்து போடணும். ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சின்ன ஒரு தோடாக இருந்தால் கூட அவங்க விருப்பத்தை கேட்க மாட்டாங்க. இதுதான் நல்லாயிருக்கும், இதை போடு அப்படின்ற மாதிரியே அவங்க சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. ஒரு சில விஷயங்களை நம்ம அவங்களுக்காக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் எல்லாத்துலேயும் எல்லாவற்றிற்கும் நம்ம அவங்க சொல்கிறத தான் கேட்கணும் அப்படின்னு இருக்கும்போது அது வந்து சிலருக்கு பிடிக்காது. நம்மளுடைய ஆசையை போய் நம்ம நம்மளால் பண்ணிக்க முடியலையேன்ற ஏக்கம் அவங்களுக்கு வந்து இருக்கும். அந்த ஏக்கத்தை போக்குவதற்கு உங்கள் லைஃப்பை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறதுக்கு, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு அற்புதமான சுவிட்ச் வேர்டு வந்து உங்களுக்கு உதவி செய்யும். இந்த பிரபஞ்ச சக்தி வந்து அதை வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்திற்கு அந்த ஒரு ஆற்றல் கண்டிப்பாக இருக்கிறது. பிரபஞ்சத்திடம் நீங்கள் கேட்கும் பொழுது நிச்சயமாக அதற்குண்டான வழியை உங்களுக்கு வந்து காண்பிக்கும். முதல்ல அந்த சுவிட்ச் வேர்டு என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். உங்கள் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான அந்த switch word limit shut. Limit shut இந்த மா இந்த வார்த்தையை வந்து நீங்கள் தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருக்கலாம். யாராவது இப்போ உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற முடியாமல் உங்களுக்கு தடை செய்ய தடையாக இருக்காங்க, முட்டுக்கட்டை போடுறாங்க அப்படின்னா அந்த அந்த நேரம் மனதிற்குள்ளே நீங்கள் சொன்னாலே போதும். லிமிட் ஷட், லிமிட் ஷட்டுன்னு நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம். இதற்கு காலம், நேரம், எத்தனை முறை அந்த மாதிரி எந்த ஒரு வழிமுறையோ எதுவுமே கிடையாது. இதை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த தடைகள் உங்களுக்கு யாரெல்லாம் முட்டுக்கட்டை போடுறாங்க, உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற விடாமல் தடையாக இருக்காங்க, அவங்களாம் உங்கள் வழியை விட்டு நீங்கி விடுவார்கள். அவங்க வந்து அதை வந்து உங்கள் மேலே திணிக்க மாட்டாங்க, உங்களை ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க.
உங்களுக்கு உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கான அந்த ஆற்றலை, அந்த வழியை வந்து இந்த பிரபஞ்ச சக்தி காண்பிக்கும். இந்த ஒரு அற்புதமான switch word அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கும். அவங்களோட லிமிட்டுக்குள்ளே அவங்க வந்து இருந்துப்பாங்க. உங்களுடைய விருப்பத்தை, ஆசையை நீங்கள் வந்து உங்கள் கனவை வந்து தாராளமாக நிறைவேற்றி கொள்ளலாம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்கிறதுக்கு, உங்களுக்கு பிடிச்ச அந்த ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு, உங்களுக்கு பிடித்த படிப்பு, உங்களுக்கு பிடித்த வேலை செய்வதற்கு, நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி யாராவது அவங்களுடைய விருப்பத்தை சொல்லி உங்களுடைய அந்த வி விருப்பத்தை வந்து அவங்க கேட்காம, காது கூட கொடுத்து கேட்காம இருக்கும் பொழுது இதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க லிமிட்டுக்குள்ளே அவங்க இருந்துப்பாங்க. நிச்சயமாக உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் தெரிவிக்க முடியும். அது வந்து நிறைவேறுவதற்கு இந்த switch word வந்து உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். லிமிட் ஷட் அப்படின்னு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்தும், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றும். மற்றவர்களின் தலையீடு உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. அந்த லிமிட்குள்ளே அவங்க வந்து இருந்துப்பாங்க. இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வந்து கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.